கோவைபுதூர் பகுதியில் நடைபெற்ற உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் விழா பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் ஊர்ப்புற நூலகத்திற்கு புதிய அலமாரி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக துணை முதல்வர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் UthayanithiStalin பிறந்த நாள் விழா கோவைபுதூர் பகுதி இளைஞரணி சார்பாக நடைபெற்றது. கோவைபுதூர் பகுதி இளைஞரணி அமைப்பாளர் ஹரிபரத் கிருஷ்ணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இதில் கோவை மாநகராட்சி 96வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் கோவை மாநகராட்சி நியமன குழு உறுப்பினருமான மு. ராஜேந்திரன் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியின் முன்னதாக குளத்துப்பாளையம் பகுதியில் உள்ள மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் பயிலும் 500க்கு மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களுக்காக நோட்டு புத்தகங்கள், பென்சில், ரப்பர், ஷார்ப்னர் மற்றும் பென்சில் பாக்ஸ் ஆகிய பொருட்கள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதே பகுதியில் உள்ள ஊர்ப்புற நூலகத்திற்கு புத்தகங்கள் மற்றும் ஆவணங்களை பாதுகாப்பதற்கென புதிய அலமாரியை மாமன்ற உறுப்பினரும் கோவை மாநகராட்சி நியமனக்குழு உறுப்பினரும் ஆன மு. ராஜேந்திரன் அவரது சொந்த செலவில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பார்வதிபுரம் நாகராஜ், குளத்துப்பாளையம் ராஜகோபால், குளத்துப்பாளையம் சண்முகம், காசி தர்மர், இளையனடி திருவரசன், ரம்யா, ராதா, ராஜா, அருள்பிரியா, காளிதாஸ் மற்றும் இளைஞரணி உடன்பிறப்புகள் பிருத்வி, மோகனா, சுந்தரம், கிருஷ்ணா, இஷான், அஷ்மத், 90வது வார்டு இளைஞரணி அமைப்பாளர் குவாஷிக் அகமத் மற்றும் துணை அமைப்பாளர்கள் முகமது ஆஷிப், சித்தார்த், இரா முகமது பர்ஹான், ஹரிகிருஷ்ணன், அருண்குமார் மற்றும் 91வது வார்டு இளைஞரணி அமைப்பாளர் ராஜா மற்றும் துணை அமைப்பாளர்கள் விஜி பவித்ரன், தீபக் குமார், மணிகண்டன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நல்லா இருந்துச்சா?
வீட்டில் லஞ்ச் பேக் எல்லாம் கொண்டு வந்துடுறேன்.
அப்படியா?
பேரண்ட்ஸ்க்கு சொன்னால் ஆ சரி, ஆ சரி.
அக்கா வாங்க, எல்லாரும் வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
அண்ணா ஒரே இடத்துல பார்க்கலாண்ணா. அண்ணா இங்கே பார்க்கலாண்ணா.
என்ன பேர் உங்க பேர்? வா.
வாங்க, வந்துருங்க பாப்பா, வந்துருங்க. வாங்க, சேர்ந்து வாங்க, தள்ளி வாங்கம்மா. ஓகேம்மா. இங்கே பார்க்கலாண்ணா. ஒரே நிமிஷம் இருங்க.